W of x comma y comma z is equal to log of 5x cube y power 4 plus 7y square x z power 4 minus 75 y cube z power 4 divided by x square plus y square. எனில் x பெருக்கல் dou w by dou x plus y பெருக்கல் dou w by dou y plus z பெருக்கல் dou w by dou z ஐ காண்க. நமக்கு இங்க w அப்படிங்கிற ஒரு சார்பு கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னது x, y, z அப்படிங்கிற மூன்று மாறிகளை வந்து சார்ந்தது. இங்க நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா x பெருக்கல் dou w by dou x plus y பெருக்கல் dou w by dou y plus z பெருக்கல் dou w by dou z அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கும்போது என்னன்னா இந்த w அப்படிங்கிற சார்பினுடைய ஆய்லர் தேற்றம் மாதிரி தெரிகிறது. நம்ம இப்போ w அப்படிங்கிற சார்பு வந்து ஒரு சமப்படித்தான சார்பு அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம அதனோட ஆய்லர் தேற்றம் வந்து எழுதிடலாம். இப்போ வந்து சமபடித்தான சார்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து ஃபர்ஸ்ட் சரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாம கொடுத்துருக்கிற சார்பு எழுதிக்கலாம். கிவன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? W of x y z is equal to log of என்ன கொடுத்துருக்காங்க 5x cube y power 4 plus 7 y square x z power 4 minus 75 y cube z power 4 அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்காங்க. Divided by x square plus y square. இப்போ நாம வந்து இது வந்து சமபடித்தான சார்பா இல்லையா அப்படின்னு எப்படி செக் பண்றது அப்படின்னா நம்ம இந்த டபிள்யூல எக்ஸுக்கு பதிலாக டிஎக்ஸும் ஒய்க்கு பதிலாக டிஒய்யும் ஜெட்டுக்கு பதிலாக டிஇசட்டும் சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு டீனுடைய ஒரு பவர் வந்து அப்படியே ஒதுங்கி நமக்கு பேலன்ஸ் வந்து W அப்படிங்கிற சார்பு வந்து கிடைச்சது அப்படின்னா இது வந்து ஒரு சமபடித்தான சார்பா இருக்கும். அதனுடைய படி வந்து இந்த ஒதுங்கின டி பவர் என், அதாவது இந்த எண்ணு தான் வந்து அதனுடைய படி. ஓகே, இப்போ நாம வந்து அதை வந்து வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து W of dx comma dy comma dz அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்டிட் பண்றேன். அப்படி பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். ஸோ லாக் ஆஃப் இங்கே வந்து என்னது 5 பெருக்கல் dx the whole cube, அதுக்கப்புறம் dy the whole power 4 plus 7 into dy the whole square, அதுக்கப்புறம் dx, அதுக்கப்புறம் டிஇசட்னுடைய ஹோல் பவர் 4 மைனஸ் 75 பெருக்கல் இங்கே dy அதனுடைய 3 அடுக்கு, அதுக்கப்புறம் dz அதனுடைய 4 அடுக்கு. ஓகே, ஸோ இதுக்கு டிவைடட் பை இங்கே எக்ஸுங்கிறது என்னது dx the whole square plus dy the whole square. So this is equal to இங்கே வந்து என்னது log of இங்கே வந்து t power 3, இங்கே t power 4, so t power 7 இருக்குது. இங்கே வந்து t power 2, இங்கே t power 4, இங்கே t, இங்கேயும் t power 7 இருக்குது. இங்கே t power 3, இங்கே t power 4, இங்கேயும் t power 7 இருக்குது. ஸோ அதனால என்னது, நான் t power 7 வந்து வெளியில் எடுக்கிறேன். வெளியில் எடுத்தால் மீதி என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். So 5 x cube y power 4, அதுக்கப்புறம் இங்கே வந்து plus 7 y square x z power 4, அதுக்கப்புறம் மைனஸ் 75 நமக்கு y cube z power 4 இருக்குது, டிவைடட் பை ஓகே இங்கே வந்து என்னது t ஸ்கொயரை வந்து வெளியே எடுத்துலாம். ஸோ t square பெருக்கல் இங்கே வந்து என்னது நமக்கு x square plus y square. இப்போ நமக்கு இந்த t square வந்து இந்த t7 cancel ஆகும்போது நமக்கு t power 5 கிடைக்கும். ஆனால் இந்த t power 5 ஆனது நமக்கு வெளியில வர முடியலை. ஓகே, வெளியில வர முடியலை அப்படிங்கிற காரணத்தினால இது வந்து சமபடித்தான சார்பாக இருக்க முடியாது. ஓகே, ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கலாம். ஆனால் நம்ம இங்கே என்ன நோட்டீஸ் பண்றோம் அப்படின்னா, இந்த உள்ள உள்ள இந்த சார்பு இது மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி t power 5 வந்து எனக்கு பிரிஞ்சு அழகா வெளியில வந்துருச்சு. ஸோ இது வந்து என்னது ஒரு சமபடித்தான சார்பாக இருக்குது. அதனால என்ன பண்றேன் அப்படின்னா அதை மட்டும் நான் வந்து ஒரு வேரியபிள் எடுக்கிறேன். Let u is equal to 5x cube y power 4 plus 7 y square x z power 4 minus 75 y cube z power 4 divided by நம்மளுடைய x square plus y square. Okay, இப்போ நம்ம வந்து இது வந்து ஒரு சமபடித்தான சார்பு, இதுக்கு வந்து என்னது நாம வந்து ஆய்லர் தேற்றம் எழுதலாம். ஸோ இதை வந்து எடுத்து எழுதியிருக்கிறேன் நான். This is equal to என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா நமக்கு t power 5 பெருக்கல் நமக்கு u of x comma y comma z அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம வந்து இது ஒரு சமபடித்தான சார்பு மற்றும் இதன் 5 அப்படின்னு எழுதிக்கலாம். இது சமபடித்தான சார்பா இருக்கிறதுனால இந்த u அப்படிங்கிற சார்புக்கு நம்மளால ஆய்லர் தேற்றம் வந்து எழுத முடியும். இப்போ அதை எழுதிக்கலாம். ஆய்லர் தேற்றம் என்ன சொல்லுது அப்படின்னா வந்து x பெருக்கல் doh u by doh x plus y பெருக்கல் doh u by doh y plus z பெருக்கல் doh u by doh z is equal to அதனுடைய படி வந்து என்னது 5, அந்த சார்பு வந்து u. இதுதான் வந்து ஆய்லர் தேற்றம் வந்து சொல்றது. ஆனா நமக்கு இங்க வந்து என்னது ஆன்சர்ல டோ w தான் தேவை, நமக்கு இங்க வந்து என்னது டோ u தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து யூவுக்கும் டபிள்யூக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஓகே, நம்மளுடைய w is equal to இது எப்படி இருக்குது அப்படின்னா வந்து log of u அப்படின்னு சொல்லி இருக்குது.
ஓகே, ஸோ இதிலிருந்து நம்மளுடைய u அப்படிங்கிறத எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ரெண்டு பக்கமும் நம்ம வந்து இ பவர் எடுக்கலாம். இ பவர் எடுக்கும்போது இந்த லாக் கேன்சல் ஆகிட்டு இங்கே u மட்டும் இருக்கும். This is equal to இங்கே இ பவர் w அப்படின்னு இருக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வந்து இந்த யூக்கு நம்ம வந்து doh u by doh x வந்து கண்டுபிடிக்கலாம். Okay, so doh u by doh x is equal to இந்த இ பவர் w வந்து நான் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்ன கிடைக்கும், எனக்கு இ பவர் w கிடைக்கும். ஆனால் இந்த டபிள்யூமே என்னது, நமக்கு எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிறதுல உள்ள ஒரு சார்பு. அதனால செயின் ரூல்ல இதையும் நாம வந்து எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து நமக்கு doh w by doh x கிடைக்கும். ஸோ இதே போல நமக்கு doh u by doh y அப்படிங்கிறது என்னது, e power w into doh w by doh y. அதுக்கப்புறம் இது வந்தது doh u by doh z is equal to e power w into doh w by doh z அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இப்போ இந்த மூணு வேல்யூவையும் நம்ம வந்து இங்கே வந்து சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே எக்ஸ் பெருக்கல் இங்கே doh u by doh x அப்படிங்கிறது என்னது, e power w into doh w by doh x. Okay, so plus இங்கே ஒய் இன்ட்டு இது வந்து என்னது, e power w into doh w by நமக்கு doh y plus z into இது என்னது, இ பவர் w பெருக்கல் doh w by doh z. Okay, so this is equal to 5 u அப்படிங்கிறது என்னது, நமக்கு இ பவர் w. இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து எல்லா டேர்ம்லையும் என்னது ஒரு இ பவர் w இருக்கிறதுனால divided by e power w அப்படின்னு சொல்லி எல்லா டேர்மையும் நான் வந்து டிவைட் பண்றேன். ஏன்னா நம்மளால இதெல்லாம் டிவைட் பண்ண முடியும். காரணம் என்ன அப்படின்னா வந்து இ பவர் டபிள்யூங்கிறது ஒரு நான் ஜீரோ நம்பர். அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எக்ஸ் பெருக்கல் doh w by doh x plus y பெருக்கல் doh w by doh y plus z பெருக்கல் doh w by doh z is equal to இங்கே வந்து 5 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதனுடைய மதிப்பு என்னது 5 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே.